மரப்பயிர் பார்த்திங்கன்னா தேக்கு, மகோகனி, மலைவேம்பு, அப்புறம் ஒரு சில இடங்களில் வேங்கை, அந்த மாதிரி மரப்பயிர்களாக தான் பயிர் பயிர் பயிரிட்டு. மேற்கொண்டு நாங்கள் மீன் குட்டை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இருக்கிற தண்ணியை வீக்லி ஒன்ஸ் வெளியில் கொண்டு வர்றோம். அந்த இது வந்து ஒரு இயற்கை உரமாக அமைஞ்சிருது.
இந்த மரக்கன்று நடுறதுக்கு முன்னாடி வந்து சுகர் கேன் பிளான்டேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அது வந்து இப்போ ஒரு பன்னிரெண்டு வருஷம் டு பதினஞ்சு வருஷம் நம்ம ஈல்டு எடுக்கலாம், நம்ம ஒரு வுட் இண்டஸ்ட்ரிக்கு அனுப்பலாம் அப்படின்ற தருவாயில் மலைவேம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் உங்களுக்கு நம்ம அந்த கிராப்பை வந்து ப்ளைவுட் இண்டஸ்ட்ரீஸ் அதுக்கெலாம் நம்ம ஈஸியாக அனுப்பி விட்டுடலாம். இதெல்லாம் ஒரு குட்டைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மீனுன்ற கணக்கில் ரெண்டு குட்டை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன வகையான மீன்கள் வளர்க்குறீங்க?
விரால் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு.
Hi hello welcome back to Smart Vivasayi. நான் உதயா. இன்னைக்கு நம்ம அரியலூர் மாவட்டம் மல்லூரில் இருக்க S P S farm அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் தான் வந்திருக்கோம். இவங்க இங்கே Mahogany, தேக்கு, அப்புறம் மலைவேம்பு இதெல்லாம் பயிரிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ நாள் ஆகுது இந்த பயிரிட்டு, இந்த பயிர்கள்னால எவ்வளோ என்னென்ன பயன்கள் கிடைக்குது, இது எப்படிலாம் பராமரிக்கிறாங்க, இது எப்படிலாம் மார்க்கெட் பண்ண போகிறாங்க, இது அடுத்த ஸ்டெப் என்ன, எப்படி விளைச்சல் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
என்னுடைய பேர் காளிராஜ். இது என்னுடைய பையன், மூத்த பையன் தேவ்சரண். ஆக்சுவலாக நாங்கள் எங்கள் ஃபேமிலி ரீதியாக தான் சொல்லுவோம். நாங்கள் S P S ஃபேமிலியை சேர்ந்தவங்க. இது பே இந்த ஃபார்ம் வந்து S P S ஃபார்ம் அப்படின்னு தான் வச்சுருக்கோம். இது ஆக்சுவலாக அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற மல்லூர்ன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு.
நீங்கள் என்னென்ன பயிர்கள்லாம் பயிரிட்டுருக்கீங்க? மரம்.
மரப்பயிர் பார்த்திங்கன்னா தேக்கு, மகோகனி, மலைவேம்பு, அப்புறம் ஒரு சில இடங்களில் வேங்கை, அந்த மாதிரி மரப்பயிர்களாக தான் பயிர் பயிர் பயிரிட்டிருக்கோம்.
இப்போது இந்த மரப்பயிர்கள்லாம் நட்டு எவ்வளோ நாட்கள்ங்க சார் ஆகுது?
கரெக்டாக ஆகஸ்ட் பதினஞ்சு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் சார். இதோட எட்டு மாதம் முடிஞ்சு நைன்த் மந்த் ரன்னிங்கில் இருக்குது.
நீங்கள் ஃபுல்லாக ஆர்கானிக்கில் பண்ணுறீங்களா, நான் ஆர்கானிக்?
இல்லை சார், மரப்பயிருக்கு ஒரு சில இது இந்த நம்ம தேக்கு இதெல்லாம் வைக்கும்போது இடையில மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி காம்ப்ளெக்ஸு, டிஏபி அந்த மாதிரி உரங்கள்லாம், செயற்கையான உரங்களும் கெமிக்கல் உரங்களும் கொடுத்துருக்கோம். இடையில மீன் தண்ணியை இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து சாண உரங்களையும் போட்டுக்கிட்டு இருக்கோம். கலந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். இப்போ இது நம்மளுக்கு எத்தனை ஏக்கருங்க சார்? எவ்வளோ தேக்கு இருக்குது, எவ்வளோ Mahogany, வே வேம்பு எவ்வளோ இருக்குங்க?
ஒரு டோட்டலாக ஒரு பதினஞ்சு ஏக்கரில் போட்டிருக்கோம். அதில் தேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கருக்கு, Mahogany வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏக்கருக்கு போட்டிருக்கோம். ரெஸ்ட் ஆஃப் ரிமைனிங் உள்ளது ஃபுல்லாகவே மலை வேம்பாக போட்டிருக்கேன்.
இந்த மரப்பயிர்கள் எங்கே சார் வாங்குனீங்க, எப்படி அப்ரோச் பண்ணீங்க?
திருச்சியில் ஒரு அக்ரி எக்ஸ்போ நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் கேர் காலேஜில் வந்து ராக்ஃபோர்ட் பயோகார்ப் அப்படின்ற ஒரு இந்த மர வளர்ப்பு நிறுவனத்திலேருந்து பெருமாள் அவங்கள அப்ரோச் பண்ணி வாங்க இடத்த பார்க்கலாம், அந்த மாதிரி எங்கள்கிட்ட நிறைய மரப்பயிருக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ then அவங்க வந்தாங்க. வந்து ஃபீல்டு விசிட் பண்ணிவிட்டு தேக்கு மரம், Mahogany இதெல்லாம் நல்லா வரும் சார் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் மாற்று விவசாயத்துக்கு, ஏன்னா எங்களுடைய பேஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் ஃபுல்லாகவே இருக்கோம். ஸோ பராமரிப்பு கம்மியாகவும் இருக்கணும், அதனுடைய பலன்கள் நல்லாவும் இருக்கணும் அப்படின்றத ரொம்ப நாளாக திங்க் பண்ணிக்கிட்டு இருந்து தான் போய் அப்ரோச் பண்ணோம். தேக்கு எல்லாம் மெஷர்மெண்ட் எடுத்து நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மந்த்லி ஒன்ஸ் ஃபீல்டு விசிட்டுக்கு வர்றாங்க. கரெக்டாக என்னென்ன தேவையான இதுக்கு என்ன கைடன்ஸ் வேணுமோ அது எல்லாமே ப்ராப்பராக எங்களுக்கு சொல்லிடுறாங்க. இந்த நேரத்தில் இது பண்ணுங்க சார், கொஞ்சம் செடிக்கு நல்லா இருக்குன்றதையும் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் சப்போர்ட் பண்ணி தராங்க. ஸோ ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சு வச்சு இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்தில் பதினஞ்சு அடியை பீட் பண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை விஷுவல் பார்க்கலாம்.
இந்த செடியை நட்டதுக்கு அப்புறம் இந்த இதுக்கான உரங்கள்லாம் யார்கிட்ட வாங்குறீங்க? எப்படி
அவங்க ஒரு சில உரங்களும் அவங்க கொடுத்தாங்க. ஆர்கானிக் பா கடல் பாசின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அவங்க க பயோ ராக்போர்ட் பயோகார்பில் அவங்க தயாரிக்கிறதும் கொடுத்தாங்க. அது போக இது எங்களுடைய மண்ணுக்கு கிடைக்கக்கூடிய இயற்கை உரங்களையும் பக்கத்தில் வாங்கி நாங்கள் போட்டுக்கிட்டோம். அதாவது சாணம் அந்த மாதிரியான இது விஷயங்கள். மேற்கொண்டு நாங்கள் மீன் குட்டை வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் இருக்கிற தண்ணியை வீக்லி ஒன்ஸ் வெளியில் கொண்டு வர்றோம். அந்த இது வந்து ஒரு இயற்கை உரமாக அமைஞ்சிருது. ஏன்னா மீனோட தண்ணி வந்து அருமையான உரம், இயற்கை உரம், அதில் எந்த கெமிக்கலும் வர்றது கிடையாது. ஸோ அதையுமே நாங்கள் மோட்டரில் விட்டு இங்கே பாய்ச்சிடுறோம். இந்த பைப்பு குழாய் போட்டு தனியாக இங்கே பாய்ச்சி விட்டுறோம். அது எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது.
இப்போ நீங்கள் தேக்கு வச்சிருக்கீங்கல்ல, தேக்குல இது என்ன வகை தேக்குங்கண்ணா?
இது பர்மா தேக்கு சார். பர்மா தேக்கு எங்களுக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஈல்டு வந்திருக்கு, நல்லா இருக்குது. இத்தனை அடி வரும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது கரெக்டாக இருக்குது.
இப்போ இதில் வச்ச எல்லா கண்களும் வளர்ந்துருச்சானா இதில் டேமேஜ் ஏதாவது இருக்குங்களா?
வச்ச கண்ணில் ஒரு பத்து பர்சன்டேஜ்ன்றது அவங்க சொன்னாங்க சார். இனிஷியலாக வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் அடி வாங்கும் சார், அதை நாங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஆல்மோஸ்ட் அவங்க சொன்னபடி ப்ராப்பராக வந்து நமக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ சம்மர் சீசன் அப்படின்றதுனாடி வெயிலோட தாக்கம் தாங்க முடியாமல் ஒரு சில இதெல்லாம் அடி வாங்கியிருக்கு. அதையும் ஒரு ஒரு டூ டு த்ரீ பர்சன்டேஜ் வந்து சரியில்லாமல், அதாவது அவங்க கொடுத்த கார்ப்லையும் வளராத இடங்களை சம்மர் முடியட்டும் சார், அதையும் நாங்கள் உங்களுக்கு சரி பண்ணி ஃபில்ஃபில் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பராமரிப்புகள் அவங்க கண்ணு நட்டதுலேருந்து எத்தனை வருஷத்துக்கு பண்ணி தராங்க?
ஸ்டில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு எட்டு மாதம் இருக்குது. எட்டு மாதமும் எங்களுக்கு ஃபோன் கால் மூலமாக கைட் பண்ணுறாங்க. சார் நல்லா இருக்கான்னு பார்க்குறாங்க. எங்கள்கிட்ட கேட்டு ஃபார்முக்குள்ளே உள்ளே வந்து எல்லாத்தையும் விசிட் பண்ணி அதை மரத்தெல்லாம் பார்த்துட்டு இந்த மருந்து கொடுங்க சார், இது இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி கரெக்டாக பண்ணுங்கன்ற கைடன்ஸ் ப்ராப்பராக இருக்குது அவங்க. இப்போ எங்கள் தோட்டத்தை மெயின்டைன் பண்ணிக்கிறது எங்கள் மாமா நந்தகுமாரங்க தான். அவங்க மல்லூர் தோட்டத்தை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இதோட மெயின்டெனன்ஸ், இந்த கண்ணுக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ ஒரு நாள் தண்ணி பாய்ச்சுறாங்க, என்னென்ன ஒரு பா பராமரிக்கிறாங்கன்றதெல்லாம் சொல்லுவாங்க.
இது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை நான் தண்ணி விடுறீங்க? இதை நீங்கள் என்னென்ன மாதிரி பராமரிப்பு முறைகள்லாம் கையாளுறீங்க?
இந்த வெயில் டயத்துலன்னு பார்த்தீங்கன்னாக்கா வாரத்தில் ஒரு டைம் த தண்ணி விடுற மாதிரி வருது. பராமரிப்புங்கும் போது இந்த கன்று கன்று வந்து இடையில வந்து புல்லு இல்லாமல் களை வெட்டி சுத்தம் பண்ணி அந்த க்ளீன் பண்ணிக்கிறோம். களைக்கட்டு குழி போ குழி போட்டு உரம் வைக்கிறது போகிறது எல்லாமே இது பண்ணிக்கிறோம்.
உரம்லாங்கண்ணா?
உரம் வந்து காம்ப்ளெக்ஸு வைக்கிறோம், இல்லை டிஏபி வைக்கிறோம், இந்த மாதிரி வச்சிட்ருக்கோம்.
நான் வந்து இந்த ட்ரீஸ் வந்து வச்சதுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து இதை நட்டோம். இதோட க்ரோத் வந்து இப்போ நான் அப்போ பார்த்தப்ப இதுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஃபீட்லேருந்து டுவெல் ஃபீட் வரைக்கும் தாராளமாக சூப்பராக வளருது. நான் என்னை அடிக்கடி ஒவ்வொரு ஸ்டெ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையும் பண்ணும்போது நானும் அவங்க கூட போய் பார்த்துக்கிட்டு இருப்பேன். இப்போ இருக்கும்போது இப்போ நிறைய க்ரோத்தஸ்லாம் இருக்குது. அண்ட் அப்பா வந்து என்னை நிறைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் இதெல்லாம் காட்டும் போது இந்த ஃபீல்டில் வந்து நமக்கு நிறைய இது தெரிஞ்சுக்க முடியுது.
இந்த மரக்கன்றுகள் நடுறதுக்கு முன்னாடி என்ன ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தீங்க இதில்?
இந்த மரக்கன்று நடுறதுக்கு முன்னாடி வந்து சுகர் கேன் பிளான்டேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு மாமா கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா ஈஸியாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரீ பிளான்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்லுங்கண்ணா, ராக்ஃபோர்ட் பயோகிராஃப்லேருந்து இந்த பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இது பண்ணதுலேருந்து இப்போ வரைக்குமான என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கண்ணா.
வணக்கம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராக்போர்ட் ப பயோகிராஃப் நிறுவனத்துலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா என்னோட நேம் வந்து இளையராஜா. இப்போ இந்த பிளான்ட்டுக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நாங்கள் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு முன்னாடி வந்து சார் வந்து கேர் காலேஜ் ஒரு அக்ரி எக்ஸ்போவில் வந்து பார்த்துட்டு நம்மளோட நிறுவனத்து மூலிமா அவங்க காண்டாக்ட் பண்ணி நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிளான்டேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கயா மகாகனி. இந்த மகாகனி பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குறப்போ ஒரு டூ ஃபீட்டு ஹைட்டில் தான் கொடுத்தோம் கன்று. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெல் டு ஃபிஃப்டீன் ஃபீட் வரைக்கும் ஹைட் வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு எட்டு மாதம் வந்து பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட நிறுவனத்தோட பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுப்போம். இந்த த்ரீ இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து அந்த லேண்டை விசிட் பண்ணி அந்த கண்ணோட வளர்ச்சி எப்படி இருக்குது, அது வளர்ச்சிக்கு என்ன தேவையான க்ரோத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் தெளிவாக வந்து கஸ்டமருக்கு வந்து சொல்லி கொடுத்துருவோம். அவங்க அதை ப்ராப்பராக பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இது மாதிரி க்ரோத் வந்து உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். நம்ம என்ன ஆர்கானிக் உரம் கொடுக்குறோம், நம்ம கம்பெனி நிறுவனத்தோட பார்த்தீங்கன்னா கடல் பாசி லிக்விட் எல்லா வகையான உரப்பயிரும் நம்ம கொடுக்குறப்போ அவங்க கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணாங்கன்னா இதோட க்ரோத் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஃபஸ்ட் ஆப். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு கொடுத்துட்டு ஒரு ரீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்போம். கண்ணுக்கு வந்து கேரண்டி கொடுத்துருவோம். ஒன் இயர்க்குள்ளே கண்ணுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அந்த ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பக்காவாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். மெஷர்மெண்ட்லாம் நம்மளாக பண்ணி கொடுத்ததான் இது எல்லாமே. இது வகை இது மாதிரி எல்லா வகையான பெனிஃபிட்ஸுமே கஸ்டமர்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
இப்போ ராக்ஃபோர்ட் நர்சரியில் என்னென்ன மரக்கன்றுகள்லாம் நான் பண்ணுறீங்க,
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மரப்பயிரும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். தேக்கு, மகாகனி, செம்மரம், சந்தன மரம், இது மாதிரி பார்த்தீங்கன்னா வேங்கை, மலை வேம்பு எல்லா வகையான மரப்பயிருமே பண்ணிகிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஹார்டிகல்ச்சர் பல வகைகளும் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா வகையான பழ தோட்டங்களும் நம்ம இப்போ அமைச்சு கொடுத்துட்ருக்கோம்.
எந்தெந்த மாவட்டங்களுக்குலாம் பண்ணி கொடுக்குறீங்க?
தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே கொடுத்துருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் மேலே இந்த நிறுவனத்தை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லா மாவட்டங்களையும் நம்மளோட கஸ்டமர்ஸ் இருக்காங்க சார்.
இது மலைவேம்பு பற்றி சொல்லுங்கன்னா, இது பிளான் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது, இப்போ எப்படி இருக்கு?
சேம் தான் சார், ரெண்டுமே ஒரே டைமில் தான் நாங்கள் நட ஆரம்பித்தோம். ஆகஸ்ட் பதினஞ்சுன்றது தான் ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் பண்ணது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பட் க கம்பேர் வித் நம்ம மகோகனியோட கம்பேர் பண்ணும்போது மலைவேம்புன்றது குறுகிய கால பயிர் பார்த்துக்கங்க. அது வந்து இப்போ ஒரு பன்னிரெண்டு வருஷம் டு பதினஞ்சு வருஷம் நம்ம ஈல்டு எடுக்கலாம், நம்ம ஒரு வுட் இண்டஸ்ட்ரிக்கு அனுப்பலாம் அப்படின்ற தருவாயில் மலைவேம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் உங்களுக்கு நம்ம அந்த கிராப்பை வந்து ப்ளைவுட் இண்டஸ்ட்ரீஸ் அதுக்கெலாம் நம்ம ஈஸியாக அனுப்பி விட்டுறலாம். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு ஆறு ஏழு ஆறு ஏக்கருக்கு கிட்ட மலைவேம்பு போட்டிருக்கோம். இது எல்லாமே இப்போ ஒன் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஷெரான் இண்டஸ்ட்ரீஸ் பிளைவுட் இண்டஸ்ட்ரீஸில் வந்து அக்ரிமெண்ட்டும் போட்டு அவங்களே எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் பிளான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. கம்பேர் வித் ம மகோகனி மலைவேம்பு வந்து குயிக் குயிக்காக வளர்ந்துரும். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி உங்களுக்கு எப்பவுமே இருபது அடி வளர்ந்துருக்கும் தாராளமாக. So three years to four இயர்ஸ்ன்றது ஒரு அறுவடை காலமாக மலைவேம்புக்கு அமையும். கோடைகால தண்ணி இல்லாத இடங்களில் வளரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மரப்பயிர்னு பார்த்தீங்கன்னா மலைவேம்பு தான். கோடை காலம் அப்படின்றதுனாண்டி நமக்கு வந்து தண்ணி பாய்ச்சறது வீக்லி ஒன்ஸ் பண்ணிடுறோம். மற்ற மற்ற காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு டைம் பாய்ச்சினாலே போதும். ஆனால் ம கன்று வைக்கும்போது கம்பல்சரியாக மூணு நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒன் மந்த்ன்றது நம்ம பராமரித்து புதிய கிளைகள் வர வர்ற அளவுக்கு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா மலைவேம்பு நல்லா பிக்கப் பண்ணிக்கலாம். மலைவேம்பில் உள்ள பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா தண்ணி தேங்குது அப்படின்னா கஷ்டம், அது வளர்ச்சி கம்மியாகவும் இருக்கும். ஒரு ஒன் வீக் தண்ணி கட்டி இருக்குனாலே செடி ஸ்பாயில் ஆயிரும். மலைவேம்பை பொறுத்த மட்டும் தண்ணி இருக்கக்கூடாது, வடிகால் வசதி கண்டிப்பாக இருக்கணும். வரப்பில் தண்ணி வடிஞ்சிச்சுன்னா மலைவேம்பு தப்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மலைவேம்பு மற்ற எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு நல்லா விளைஞ்சிருக்கு. அதனுடைய ஹைட் ஆவரேஜாக எல்லா இடத்துலையுமே இருபது டு இருபத்தஞ்சு அடின்றது வளர்ந்து நல்லா அருமையாக இருக்குது. நான் இருக்கிற இந்த சின்ன நிலப்பகுதி மட்டும் உங்களுக்கு மலைவேம்பு இல்லாமல் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாலு ரோல எம்டியாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா நல்ல மழை பெஞ்சு இந்த இடம் பள்ளமான பகுதி, இதில் தண்ணி தேங்கி இருந்துச்சு. ஸோ தண்ணி தேங்கி இருந்த ஒரு ஒரு வார காலமாக வடி வடிக்க முடியாத அளவுக்கு தண்ணி வெளியில போக முடியாத அளவுக்கு இது பள்ளம். அதனால இங்கே உள்ள மலைவேம்புகள் மட்டும் காஞ்சி இறந்துருச்சு. இப்போ என்னை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிற எல் இவ்வளோ உயர கண்ணாக தான் இது இந்த இடத்துல மலைவேம்பு இருந்தாலும் வந்திருக்கணும். அது தண்ணி தேங்கி இருந்ததுனாண்டி அது வளர முடியாத சூழ்நிலையாக போயிடுச்சு. அதனாடி மலைவேம்புக்கு தண்ணி வடிகால் வசதி ப்ராப்பராக பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய பயிராக அமையும்.
இதில் வேற என்ன பராமரிப்புகள்லாம் இருக்குது? செலவுகள்னு பார்த்தா வேற என்னென்ன செலவுகள்லாம் இருக்கு?
பராமரிப்புன்றது ஜென்ரலாக எல்லா மரத்துக்கும் உள்ள மாதிரி தான் சார். களை எடுக்கிறது ஆரம்பத்தில் வந்து களைகள் நிறைய வரக்கூடிய பகுதிகளில் மலைவேம்பு வளர விடாமல் களைகள் மண்டிடக்கூடாது. அதை மட்டும் எடுத்து விட்டு நல்லா வாய்க்கா வரப்பு போட்டு விட்டு தண்ணியை போட்டு விட்டிங்கன்னா போதும், நல்லாயிருக்கும். இது கரிசல் மண் கருமண் அப்படின்றதுனாண்டி நாங்கள் வந்து சொட்டு நீர் பாசனம்லாம் இதுக்கு வேலைக்கு ஆகாது. ஏன்னா வெயில் நேற்றுலாம் லைட்டாக சாரல் அடிச்சதுனாண்டி இன்னைக்கு இப்படி இருக்கு, இல்லைன்னா விரிசல் பயங்கரமாக உழுகும் இந்த கரிசல் மண்ணில். அதனாண்டி வாய்க்கால் மூலமாக போர் மூலமாக இல்லை கிணற்று மூலமாக தண்ணீர் பாசனம் நல்லா வாய்க்கால் ஃபுல்லாக ஓடுற மாதிரி இருக்குன்னு தருவாயில நீங்கள் மலைவேம்பு பயிர் பண்ணுங்க. இல்லை செம்மண் பூமினா நீங்கள் வந்து மேபி சொட்டு நீர் பாசனம் யூஸ் பண்ணலாம். கருமண்ணுக்கு அது செட் ஆகாது.
வேற இந்த களை எடுக்கிறது அதெல்லாம் எவ்வளோ நாளுக்கு ஒரு தடவை பண்ணுறீங்க?
களைகள் வந்து சார் மண்ணை பொறுத்து மாறுபடுது சார். இப்போ இதுலேயே எத்தனையோ துண்டு நிலங்களாக இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா கீழ் வயலில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு களையே வராது. மேல் வயல் இந்த மேட்டு நிலத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கரிசல் மண்ணில் இருக்கிற இதெல்லாம் ஒரு மழை பெஞ்சுன்னா நீங்களே பாருங்கள், நல்லா களைகள் வந்து நம்ம இடுப்பு உயரத்துக்கு வந்துடுது. அதனாண்டி களை எடுத்து வந்து ஆரம்பத்திலே பார்க்கணும். இல்லாத தருவாயில் ரொட்டேட்டர் விட்டு ஃபுல்லாக அடிச்சிடறோம் நாங்கள். நம்ம மகோகனியை பொறுத்தவரை ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா காற்றில் உள்ள ஈரப்பதத்தையும் தன்னை சுற்றி இருக்கிற பகுதியில் அப்படியே எடுத்து வச்சுக்கிறோம். அதனாண்டி நம்ம வயலை சுற்றி இருக்கிற எல்லா வயலுக்குமே ஈரப்பதத்தை காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை கூட அப்படியே தன் வசப்படுத்தி உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறனாண்டி பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற எல்லா வயலுக்குமே அந்த ஈரத்தன்மை உணர முடியும்.
இந்த மரம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்து இப்போ கரெக்டாக ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து அடி ஹைட் வளர்ந்துருக்கு சார். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் தான் சார் உங்களுக்கு கிளைகள் இருக்கும். மற்ற எயிட்டி பர்சன்டேஜ் கிளைகள் இல்லாத ஒரு மரம் தான். தேக்குக்கு நிகரான ஒரு மரம் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்னிச்சர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கும் பயன்படும் சார். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பன்னெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து முப்பதாயிரத்து நாற்பதாயிரத்துக்கு உண்டான வருமானத்தை வந்து ஒரு மரம் கொடுக்கும் சார். இது கிட்டத்தட்ட நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மூவாயிரம் கன்று வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் சார். பேக்கில் எல்லாமே சேம் வளர்ச்சியில் நம்ம எல்லாமே க்ரோத் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு மாதம் பராமரிப்பு எல்லாமே முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம எல்லாமே எல்லா கண்ணுங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதனால பார்த்தீங்கன்னா கண்ணு நல்லா வளர்ந்துருக்கு இப்போ நமக்கு.
இன்னொன்று நான் கேள்விப்பட்டிருக்கேன், Mahogany வந்து மெலிசா வளர்கிற மரம், அதனால இது அதிகமாக காத்தடிக்கிற பக்கத்தில் வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மைதானுங்களா?
இல்லை, அது மாதிரி இல்லை சார். அதுக்கு தான் நம்ம பராமரிப்பு பண்ணி தரோம் சார். தண்டோட குரோத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம கரெக்டான உரப்பயிரெல்லாம் கொடுத்து அதை வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா தண்டு குரோத்துக்கு வந்து நம்ம எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதனால தான் நம்ம த்ரீ இயர்ஸ் வந்து பராமரிப்பை நம்ம எடுத்துக்கிறோம் சார். மரத்தை வந்து கரெக்டாக உருவாக்கி கொடுக்குறது எங்களோட நிறுவனத்தோட ஒரு கடமையானதாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா மரங்களோடு சேர்த்து ஒருங்கிணைந்த பண்ண மாதிரி மீன் குட்டையோடு சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு குட்டை போட்டிருக்கோம். இருபதுக்கு நாற்பது அப்படின்ற சைஸில் ரெண்டு குட்டை. அப்போ நாற்பதுக்கு எண்பது சைஸ் வருது டோட்டலாக. அதுலேருந்து வர்ற தண்ணியை ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி மீன் தண்ணியை மாற்றுவோம். அது பார்த்தீங்கன்னா நல்ல உரம். அது அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற பழக்கன்று பியூர் ஆர்கானிக்கில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த உரமும் உரமுமே போடாமல் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் பழங்கள் விளைவிச்சு பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் மீனுக்கு வர்ற அந்த தண்ணியோட இதை உரமாக பழக்கண்ணுக்கும் இங்கே பழ வகைகள் காய்கறிகள் அவங்களுக்கு அதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ம் Okay sir. ஆ இதில் எவ்வளோ மீன் சார் இருக்குது?
ஜென்ரலாக ஒரு குட்டைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மீனுன்ற கணக்கில் ரெண்டு குட்டை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் என்ன வகையான மீன்கள் வளர்க்குறீங்க?
விரால் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு
விராலி மட்டும்தான். எங்கேருந்து சார் இது வாங்குனீங்க?
இருக்கோம். விரால் புதுக்கோட்டை, திருச்சி அந்த சைட்லேருந்து கிடைக்குது சார்.
ஓகே.
அவங்க மீன்வளத்துறை மூலமாக நமக்கு வந்துருக்கு.
இப்போது வாங்கி இது எவ்வளோ நாள் ஆகுது?
வாங்கி மூணு மாதம் ஆகுது சார்.
மூணு மாதம் ஆகுது. இதுக்கு ஃபீடு என்ன மாதிரி பண்ணுறீங்க?
ப்ரைவேட்டாக பேலட்டும்பாங்க இல்லையா, மிதவை தீவனம், அதுதான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
பாய் விரிச்சு பண்ணுறதுனாடி வேறு மாதிரியான எந்த விதமான ரா ஃபுட்ஸும் கொடுக்காம, இந்த ஒரு சில இடத்துல கோழி கழிவுகள் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ப்ரோட்டீன் உள்ள மிதவை தீவனம் கொடுக்குறோம்.
ம் ஓகே. இது சிமெண்ட் தொட்டியில் வளர்க்குறீங்களா, பாய் போட்டு மண்ணில் பண்ணுறீங்க?
இல்லை சார், ஜியோ மைக்ரான்ற மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் மைக்ரானில் உள்ள ஜியோ மெமரின் ஷீட்டில் தான் பண்ணுறோம்.
ஓகே
தொட்டி இந்த அளவு ஸ்ட்ரக்சர் பண்ணோம்னா அது பெரிய அளவில் செலவாயிருங்களா, மேலே பாய் விரித்து தான் பண்ணுறோம்.
ஓகே ஓகே. இது கவர்மெண்ட்லேருந்து மானியம் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா?
பாய் விரித்து இதுக்கு பண்ணல சார். அது மாதிரி அதில் சொந்தமாக நாங்கள் எங்களுடைய இதுலேயே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சொந்தமாக பண்ணியிருக்கீங்க. ஓகே. ஆ இந்த மேலே போட்டிருக்க நெட்டு சார், அது எதுக்காக?
நெட்டும் என்ன பர்பஸ்க்காகனா இப்போ ஓப்பன் வெளியில் பண்ணுறோம். பரந்த பரப்பளவில் இருக்கும்போது பக்கத்தில் உள்ள ஏரி குளத்தில் வந்து பறவைகள் பெரிய அளவில் வந்துக்கிட்டு இருக்கும். அது வந்து ஈஸியாக மீனை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை அவாய்ட் பண்ணுறதுக்காக மேலே கம்பி போட்டு அதுக்கு மேலே வலையை விரிச்சிருக்கோம்.
ஓகே.
செகண்ட் பர்பஸ் எதுக்காக நெட்டு விரிச்சிருக்கோம் அப்படின்னா, விரால் மீனுன்றது துள்ளும் அதிகமாக பெரிய அளவில் துள்ளி வெளியில் போயிடும் மற்ற மற்ற நார்மலாக உள்ள குட்டையெல்லாம். ஸோ இந்த மாதிரி வலை அமைப்புகள் இருக்கும்போது வலையை தாண்டி அதால் வெளியில் வர முடியாது. இந்த ரெண்டு பர்பஸ் தான். பறவைகள் தூக்கிட்டு வரும்.
நான் இன்னொன்று கேள்விப்பட்டிருக்கேன் சார், இந்த விரால் மீன்ன்றது வந்து அதுவே ஒரு ஒவ்வொரு மீனும் அதுவே பிடிச்சி சாப்பிட்டுக்கும். அந்த மாதிரி மீன்கள் இதில் ஏதாவது நீங்கள் வாங்கி விட்டதுலேருந்து இப்போ குறைஞ்சிருக்குங்களா?
இல்லை சார், எங்களுடைய குட்டையில் அந்த மாதிரி இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஏன்னா எல்லாமே ஸ்டாக் சைஸ் தான் வாங்கி விட்றோம். ஸோ பெரிய மீன் ஒரு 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 அரை கிலோ சைஸில் உள்ள மீனும் குஞ்சு மீனும் இருந்தால் நீங்கள் சொல்கிற கதை நட அங்கே சாத்தியக்கூறாக இருக்கும். பட் இங்கே வந்து எல்லாமே ஒரே மாதிரியான மீன்கள் தானே விட்றோம். அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் எப்போ நம்ம ஃபுட்டு கொண்டு வருவோமோ அப்போ தான் சாப்பிடும். ஒன்று ஒன்றும் அடித்து சாப்பிட்ற இது இன்னும் இதுக்கு வரல.
ஓகே.